அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம் தாரமங்கலம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு ஜாதகம் ஆணினுடைய ஜாதகம். 9/12/1995 பிறந்திருக்காரு. 2 மணி 6 நிமிஷம் தருமபுரியில். அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதனால் மிதுன ராசி, லக்னம் மீன லக்னம். லக்னத்தில் கேது, 4ல் சந்திரன், 7ல் ராகு, 9ல் சூரியன், 10ல் புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், மாந்தி அப்படிங்கிற 5 கிரகங்கள் இருக்குது. பக்கத்துலேயே இப்படி அம்சம் கட்டம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கிரகங்களுடைய பலன் அதற்கு இடையில பார்த்தீங்கன்னா சாரமும் கொடுத்துருக்கேன். ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் கொடுத்துருக்கேன். பிறக்கும்போது ராகு தசை 2 வருஷம் 8 மாதம் 13 நாள். ராகு எங்கே இருக்குது பாருங்கள், எல்லியாக இருக்குது. அதாவது நாகதோஷம் நிரம்பிய ஜாதகம் அப்படின்னு பேர். இதில் பாருங்கள், அதிகமாக கிரகங்கள் சார பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இந்த ஜாதகம். எல்லா கிரகங்களுமே சாரங்களை அடிப்படையாக தான் பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் இந்த ஜாதகம் நம்ம எடுத்துக்கலாங்க. லக்கணம் புதன் சாரம். புதன் பாருங்க, 4க்கும் 7க்குமான கேந்திராதிபத்திய தோஷம் நிரம்பிய புதன் 10ஆம் இடத்துல ஒரு வீட்டில் இருக்கார், குருவுடைய வீட்டில். குரு அந்த இடத்துலையே இருக்கிறார். 4க்கும் 7க்குமான புதன் 10ஆம் இடத்துல. அப்போ இதை பார்த்தோம்னா நமக்கு தெரியுது, லக்னமே புதன் 10ஆம் இடத்துல அப்படிங்கும்போது 10ஆம் அதிபதியும் ஆட்சி அப்படிங்கிறதுனால நல்ல தொழில், எதிர்காலத்தில் நல்ல தொழில் அமையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு நல்லாவே நமக்கு தெரியுது. இருந்தாலும் முழுசும் பார்த்துடும். அடுத்து பாருங்கள், சூரியன் புதன் சாரம். இந்த லக்னத்தினுடைய ஒளிக்கிரகங்களான மெயினாக பாருங்கள், சூரியன் புதன் சாரம், சந்திரன் வந்து ராகு சாரம், செவ்வாய் புதன் குரு மூணுமே கேது சாரம், மாந்தியும் கேது சாரம். பாருங்கள், செவ்வாய் இந்த லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய், 2ஆம் அதிபதி அழுத்தி சொல்கிற பாருங்க, 2ஆம் அதிபதி கேது சாரம், 7ஆம் அதிபதி புதன் கேது சாரம், லக்னாதிபதி கேது சாரம். ஒரு ஜாதகத்தில் 1995 அப்படின்னா இன்றைக்கி வந்து 35 வருஷம், சாரி 30 வருஷம் நிரம்பிய ஜாதகம்.
அப்படி இருக்கும்போது அந்த வயசையும் நம்ம கணக்கிட்டு தான் நம்ம சொல்லணும். இதை பார்த்த உடனே நம்ம சொல்லலாம். இந்த சாரத்தை முதல்ல இந்த சாரத்தை பார்த்த உடனே நம்ம சொல்லலாம். பாருங்க, ரெண்டாம் அதிபதி செவ்வாய் கேது சாரம், ஏழாம் அதிபதி புதன் கேது சாரம், லக்னாதிபதி குருவும் கேது சாரம். அப்போ ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ ஏதாவது ஒன்று கேது சாரத்தில் நின்னாவே கல்யாணம் பண்ணி பிரிவு அப்படின்னு அர்த்தம். முதல் மனைவி பிரிவு அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய பாரம்பரிய ஜோதியம் அதுதான் சொல்லுது. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது ராகு திசை 2 வருஷம் 8 மாதம், குரு தசையில் 18 வருஷம் 8 மாதம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது சனி தசை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சனி அப்படின்னாவே 12 பாருங்கள், 12ஆம் இடத்துல சனி வந்து குரு சாரம், குரு கேதுல நிற்கிறார், மறுபடியும் கேதுல தான் வந்து நிற்குது. அதனால் பிரிவு அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு நமக்கு தெரியுது. லக்னத்தில் கேது, 7 ராகு, கடுமையான நாகதோஷம் பற்றிய ஜாதகம், செவ்வாதோஷம் இல்லை. இருந்தாலும் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பலன்கள் பாருங்கள் எவ்வளவு கடுமையாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், குரு தசை வரையில் எந்த பிரச்சனையும் இல்லை. லக்னாதிபதி தசை 10ல் இருக்குது, அப்படியே படிப்பில் போயிடுச்சு. 18 வருஷம் அப்படியே படிக்கிறாரு. அதுக்கப்புறமும் சனி தசை வந்த உடனே மேற்கொண்டு டிகிரி படிக்க முடியல, டிப்ளமோ படிக்கிறார். கொஞ்சம் டைவர்ட். சனி தசை ஆரம்பித்த உடனே, விரைய சனி ஆரம்பித்த உடனே அந்த சனியை எனப்பட்டது குருனுடைய சாரம், குரு கேது சாரம். அதனால் அந்த படிப்பு அப்படியே கொஞ்சம் டைவர்ட் ஆகுது. டிப்ளமோ முடிக்கிறார். டிப்ளமோ முடிச்சுட்டு அந்த சனி தசையில் சுக்கிர புத்தியில், அதாவது 12/8/2024க்குள்ளே இவர் வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நண்பரும் அந்த பையனும் கூட வந்திருந்தான். என்னுடைய ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கார், அந்த பையனுடைய அப்பாவும் பக்கத்தில் இருக்கார். ஆள் ஆளுக்கு மூஞ்சியை பார்த்துக்கிறாங்க. 12/8/2024க்குள்ளே சனி திசையில் சுக்கிர புத்திக்குள்ளே நீங்கள் கல்யாணம் பண்ணிருக்கணும். ஏன்னா பிரிவு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுதுங்க. அப்போ கல்யாணம் பண்ணால் தானே பிரிவு ஏற்படும். அப்போது சுக்கிர புத்தியில் கல்யாணம் பண்ணி சனி திசை சூரிய புத்தியிலேயே பிரிவு ஏற்பட்டிருக்குது. அடுத்த ஒரே வருஷத்தில் பிரிவு ஏற்பட்டிருக்குது. பிரிவு ஏற்படும், உறுதியாக ஏற்படும் அப்படிங்கிறது தான். அப்புறம் கடைசி வரல அவங்க அது நான் சொல்லி முடிக்கிற வரல வேறு எதுவும் பேசலை. அப்புறம் தான் சொன்னாங்க, இது ரெண்டும் சொன்ன பிறகு தான் திருமணம் நடந்திருக்கும், பிரிவு ஏற்பட்டிருக்கும், இப்போ நீங்கள் அது சம்மந்தமாக தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் வாய் திறந்தாங்க. ஆமாங்க, அதுக்கு தான் வந்திருக்கிறோம், இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்னு வந்திருக்கிறோம் அப்படின்னு.
ஏங்க கல்யாணம் பண்ணது 8வது மாதத்துக்குள்ளே தான் பண்ணுறீங்க, 2024 தான் பண்ணுறீங்க, 25ல் பிரிவு ஏற்பட்டிருக்குது, உடனே இங்கே ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு பண்ணுறீங்க, என்ன எப்படி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுமையாக தான் கேட்டேன். ஏன்னா பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடாது இல்லையா? முறையாக கோர்ட்டு கேஸுன்னு போய் பிரிவினை ஆன பிறகு டைவர்ஸ் அப்படின்னு வாங்கின பிறகு அதுக்கப்புறம் தானே முயற்சி பண்ணணும். ஆனால் இது அதுக்கான சிம்டம்ஸ் எதுவுமே கிடையாது. சுக்கரபுத்தியில் கல்யாணம் ஆகுது, சூரிய புத்தியில் பிரிவு ஏற்படுது, உடனே அடுத்த கல்யாணத்துக்கு அவங்க ரெடி பண்ணுறாங்க. அதை பற்றி எதுவுமே சிந்திக்கல. இப்படி இருக்கும்போது தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்க. வாழ்க்கையை நல்லா பாருங்கள், இப்போ கல்யாணத்தை பற்றி எதுவும் நினைக்க வேண்டாம், கொஞ்சம் டைம் கொடுங்க, அந்த பையனை கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் டைம் கொடுங்க. ஏன்னா சனி தசை 33 வரையில் இருக்குது. அந்த சனி கல்யாணம் பண்ணி வைக்கும். 37 வயசு 8 மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. இல்லை அப்படின்னு இந்த சனி வந்து குரு சாரத்தில் இருக்கிறதுனால, குரு கேதில் இருக்கிறதுனால உங்களை வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொன்ன பிறகு தொழில் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், மாந்தி. 10ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. 4க்கும் 7க்குமான புதன் 10ல் இருக்கிறாரு. புதன் நிற்கிறது கேதுனுடைய சாரம். பாருங்கள், புதன் நிற்கிறது கேதுனுடைய சாரம். அடுத்தது செவ்வாய் நிற்கிறதும் கேதுனுடைய சாரம். சுக்கிரன் நிற்கிறது சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் பாருங்கள், இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர். 8ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி 10ல் வந்தால் தொழில் மாற்றம், இடமாற்றம், அடிக்கடி தொழிலை மாற்றுவார். ஒரு தொழில் செய்ய முடியாது. ஆமாங்க, படித்து முடித்த உடனே இப்போ 2 கம்பெனி மாறிட்டாருங்க அப்படிங்கிறாங்க. ஆக இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் முறையாக கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் காலெடுத்து வைங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே ஒரே ஒரு சிறப்பம்சம், லக்னாதிபதி குரு 10ல் இருக்காருன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த குரு நிற்கிற சாரம் சரியில்லை, கேதுனுடைய சாரம், கேது லக்னத்தில். அதனால் தொழில் அவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. 10ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தது அப்படின்னா கர்மஸ்தானம் ரொம்ப கெட்டு போய் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பொறுமையாக ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து இந்த சனி திசையிலேயே இன்னும் 2 வருஷம் பொறுமையாக இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, பார்த்து என்னைக்குன்னு சொல்கிறேன், இப்போ நீங்கள் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பாருங்கள், 7ஆம் அதிபதி புதன் சுபகிரகம் 10ல் இருக்கிறார். தன்னுடைய நண்பர் சுக்கிரனோட இருக்கிறார், குருவோட இருக்கிறார். அப்போ 3 சுபகிரகங்களும் புதன், குரு, சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க. தொழிலும் சரியில்லை, இல்வாழ்க்கையும் சரியில்லை. 9ஆம் இடத்துல சூரியன் நிற்கிறது புதனுடைய சாரம். அப்பா இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறார், காரகோ பவனாஸ்தி. 4ஆம் இடத்துல சந்திரன், அதுவுமே காரக பவனாஸ்தி. சூரியன் சந்திரன் 6-8 அப்படிங்கிற அமைப்பு. அதனால் அவங்க இன்னுமே இந்த பையனை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அமைப்பில் இருக்குது. கிரகங்கள் எல்லாமே சாரத்தை அடிப்படையாக கொண்டு ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து விளக்கத்தை காட்டுது, எதிர்காலத்தை காட்டுது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான ஜாதகம். அந்த சனியும் சூரியனும் அவங்களுடைய சம்சாரத்தை பிரித்து விரட்டி அடிச்சிருக்குது. அதுக்கு தான் அந்த தலைப்பு கொடுத்துருக்கேன், சனியும் சூரியனும் சம்சார பிரிவும். சனி திசையில் சுக்கிர புத்தியில் கல்யாணம், சனி திசை சூரிய புத்தியில் பிரிவு. பாருங்கள் எவ்வளோ ஒரு கிரகங்கள் எப்படி எல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு. சரி, நீங்கள் உங்களுடைய இதில் போட்டு பாருங்கள், பலன்கள் இன்னும் தெளிவாக கூட நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.